உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய மணிமண்டபம் கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. இக்கட்டுமான பணி சீரும் சிறப்போடும் நடைபெற்று வருவதில் மிக்க மகிழ்ச்சி. ஆனால் ஒரு சில தினங்களுக்கு முன்பு வாட்ஸ்அப் தளத்தில் த இமானுவேல் சேகரனார் மணிமண்டபத்தில் கட்டுமிடத்தில் குப்பையுடன் கலந்த மணல்களை போட்டு நிரப்பியுள்ளார்கள் என்று ஒரு செய்தி வந்திருந்தது. அதன் அடிப்படையில் நம் ராமநாதபுரம் மாவட்டத்துடைய செயற்பொறியாளர் மற்றும் தலைமை பொறியாளர் அவரிடம் அலைபேசியில் அழைத்து கேட்டபொழுது இருவரும் த இமானுவேல் சேகரனுடைய மணிமண்டபம் கட்டுமான பணிக்கு சென்று பார்வையிட்டனர். அப்பொழுது குப்பை மண்களை யாரும் எடுத்து போடவில்லை. காற்றடி காலமாக இருப்பதால் சில குப்பைகள் பறந்து வந்து விழுந்துள்ளன என்று நம்முடைய பொறியாளர்கள் தெரிவித்தனர். ஆகையால் உறவுகள் ஒவ்வொருவருக்கும் இருக்க அக்கறையும் ஒரு பொறுப்பும் நம்முடைய கட்டுமான பணியை செய்கின்ற செயற்பொறியாளருக்கும் உண்டு. ஒரு செய்திகளை பொதுத்தளத்தில் அனுப்பும்போது குறிப்பிட்ட பொறுப்புடைய நபர்களிடம் கலந்து ஆலோசித்து அதை சுமூகமான முறையில் நாம் கையாள வேண்டும் என்பது ஆசை. ஏனென்று கேட்டால் கட்டுமான பணி சீரும் சிறப்புமாக நடைபெற்றும் வருகிற சமயத்தில் வீண் வதந்திகளை நாம் பரப்பக்கூடாது. ஆகையால் அந்த கட்டுமான பணி நடைபெற்ற இடத்திற்கு தலைமை பொறியாளரும் ராமநாதபுரம் மாவட்ட செயற்பொறியாளரும் உடனே சென்று அவர்கள் அதற்குரிய விளக்கத்தை கூறினார்கள். இப்பொழுதும் கூட மூன்றில் ஒரு பங்கு மட்டும் தோண்டப்பட்ட மண்ணு தான் போடப்படும். மீண்டும் அந்த இடத்தில் நல்ல மண்கள் போடப்படும் என்றும், மணல் போட்ட பிறகு 10 சென்டிமீட்டர் அளவுக்கு ஜல்லிகள் போட்டு காங்கிரீட் போடப்படும் என்று கூறினார்கள். நம்முடைய வேண்டுகோளை ஏற்று செயற்பொறியாளர் அவர்கள் கட்டுமான பணி நடைபெறும் இடத்தை சுற்றி வேலி அமைக்கவும், கட்டுமான பணி நடைபெறும் இடத்தில் கேமரா அமைக்கவும் ஒப்புக்கொண்டுள்ளார். அவர்களுக்கு தியாகியாரின் குடும்பத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா?